வாங்க திருப்போரூர் போகலாம். திருப்போரூர் கோயிலில் போய்ட்டு அங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. வழக்கம் போல் ஏசி பஸ்ஸு. நம்ம இன்றைக்கி திருப்போரூர் போகிறோம். இன்றைக்கி திருப்போரூர் போகிறோம்.
அடுத்த பேருந்து நிறுத்தம் பல்லவன் குடியிருப்பு. Next stop P T C quarters. அடுத்த பேருந்து நிறுத்தம் காரப்பாக்கம். Next stop Karapakkam. அடுத்த பேருந்து நிறுத்தம் செங்கன்னூர் சாலை சந்திப்பு. Next stop Chengannur road junction. அடுத்த பேருந்து நிறுத்தம் திருப்போரூர் கோவில். நெக்ஸ்ட் ஸ்டாப் திருப்போரூர் கோவில்.
முருகன் கோயில் எல்லாரும் போய் முருகன் கோயில் வந்துட்டோம் வந்துட்டோம் திருப்போரூர் வந்துட்டோம். இதாங்க திருப்போரூர் முருகன் கோவில். பக்கத்தில் குளம் பாருங்க.
எவ்வளோ பெரிய குளங்க. இந்த குளத்தில் வெய்ய காலத்தில் கூட வற்றவே வற்றாதுன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய பஞ்சம் வந்தாலும் இந்த குளம் வற்றாதுன்னு சொல்கிறாங்க. மீன்லாம் பாருங்கள். அப்படியே கோயிலுக்கு போகலாம். வழக்கம் போலங்க வந்தால் கோவில் பூட்டி இருக்குது. கோவில் முன்வாசல் இதுதான். கோவில் பூட்டி இருக்குது. வாங்க பின் அந்த பக்கம் போய் பார்க்கலாம். இது மேற்கு வாசல் கோபுரம். இந்த கோவிலில் சமீபத்தில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தவெக தொண்டர்கள் வந்து இந்த கோவிலுக்குள்ளே போயிட்டு ரீல்ஸ் எடுத்ததாக ஒரு பிரச்சனையாச்சு. அதனால் உள்ளே வந்து யாருக்குமே கேமராவோ ஃபோனோ எதுவும் அலௌடு கிடையாது. இதுதான் கொடிமரம். இதுதான் கொடிமரம்.
அவ்வளோதாங்க திருப்போரூர் கோயில். அதுதான் தான் பார்த்தாச்சு. கிளம்புவோமா? இது திருப்போரூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஈஸ்வரன் கோயிலுங்க. இது மலை மேலே ஏறணும். ஏதோ அந்த படிவெட்டி வழியாக நேராக மலை மேலே ஏறணும். அந்த மலை மேலே ஏறிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதாங்க அந்த மலையில் ஏறுறது கரு கைலாசநாதர் திருக்கோவில். போகலாமா? இந்த கோவிலில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு படியிலையும் ஒவ்வொரு சித்தர்களோட பேர் இருக்குங்க. அதை காட்டுறேன் பாருங்கள். அதாவது உபயதாரர்கள். இந்த படிக்கட்டு ஒவ்வொன்றுத்துலேயும் ஒரு ஒருத்தருடைய பேர் இருக்கும். வாங்க, அதை நான் மலையில் மேலே போய் காமிக்கிறேன். இதுக்குள்ளே வந்தோம்னா ஒரு நவகிரகம் ஒரு நவகிரகம் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வெளியில் வந்தோம்னா ஒரு பிள்ளையார். அது பாருங்கள், மலையில் கோவில் இருக்கா. வாங்க மேலே இருப்போம். பார்த்தோம்னா அங்கே மேலே ஒரு அருமையான நாகதேவதை.
இதெல்லாம் வந்து வேண்டுதலுக்காக வச்சுருக்காங்க. இப்படி வச்சோம்னா வீடு கட்டுவோன்னு ஒரு அதிசயம், ஒரு ஐதீகம். அந்த பக்கம் பாருங்கள், காடு மாதிரி இருக்குது. இது பார்த்தா இது திருப்போரூரில் இருக்க மாதிரியே இல்லை, எங்கேயோ ஒரு மலை பிரதேசத்தில் இருக்க மாதிரி இல்லை. நல்லா இருக்குல்ல? கோவில் பின்பக்கம் கோவில் சும்மா சோற பாருங்க, எவ்வளோ அழகாக, எவ்வளோ பெருசு. ஏங்கப்பா, மக்களுடைய மக்களுடைய சனாதன தர்மம் இதெல்லாம் எந்த காலத்தாலும் அழிக்க முடியாத விஷயங்க. இதெல்லாம் மக்களுக்கு இந்த கோவில், அந்த கோவில் மேலே இதெல்லாம் பாருங்களேன். இங்கே வந்து இதை மாதிரி கல் அடிக்கிட்டு போனோம்னா அவங்க அடுத்த வருஷம் வீடு கட்டுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை. இதெல்லாம் வாங்க, நம்பிக்கையில் நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. அவ்வளோதாங்க. கைலாசநாதர் திருக்கோவில். இந்த கோவிலுக்குள்ளே அவ்வளோ நம்பிக்கை இருக்குது. நம்ம வந்த நேரம் கோவில் பூட்டியிருக்கு. இறைவன் அருள் எங்கே இருந்தாலும் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.
One two three.
இது குழந்தை இல்லாதவங்க அவங்க கட்டுறதுங்க. குழந்தை இல்லாதவங்க அவங்க கட்டினாங்கன்னா அடுத்த வருஷத்துக்குலாம் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். இதுதான் இந்த கைலாசநாதருடைய அற்புதமான ஒரு விஷயம். இது நிறைய பேர் நம்பிக்கையாக பண்ணுறாங்க.
நான் சொன்னேன் நிறைய வெடிக்கல, இவன் தான் சொன்னான்.
அவ்வளோதாங்க, கோயில் பார்த்தாச்சு. அப்படியே கீழே இறங்கி போவோம். எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.